பாண்டிச்சேரியில் வீடு விற்பனை. பூர்ணாங்குப்பம் அங்காளம்மன் கோவில் பின்புறம் வீடு அமைஞ்சிருக்கு. கேட்டு நல்லா ஸ்ட்ராங்கான கேட்டு, நல்லா பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங் வசதியோடைய வீடு இருக்குது. மோட்ரு வசதியெலாம் இருக்குது. இது எதிர்க்க இருக்க அருவாக்கால். அருவாக்கால் எல்லாமே அந்த பூ டிசைன் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டான அருவாக்கால் இது. நல்லா அகலமான ஹாலு. ஹால் நல்லா பெருசாக இருக்குது. ரெண்டு ரூமு ஒரு கிச்சன் இருக்குது. டிவி ஷோகேஸ் நல்லா அழகாக இருக்குது. இது ஒரு ரூமு. இருபதுக்கு ஐம்பது, ஆயிரம் சதுரடி கொண்ட வீடு. திசை வடக்கு திசை. விலை முப்பது லட்சம் சொல்கிறாங்க. பர்னஸ்லாப் எல்லாமே கதவு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஷெல்ஃபு எல்லாத்துக்குமே டோர் க்ளோசிங் இருக்குது. வித் கண்ணாடியோடயே இருக்குது. இது பக்கத்தில் உள்ள ரூமு. தரை எல்லாமே டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. ரூமில் ஒரு சாமி ரூம் மட்டும் ஒரு ஷெல்ஃப் வச்சுருக்காங்க. பர்னஸ்லாப் எல்லாத்துக்குமே கதவு இருக்குது. ஜன்னல் வசதி, காற்று வசதி எல்லாமே இருக்குது. வெளிச்சம் இருக்குது. ஷெல்ஃப்லாம் நிறையா இருக்குது. எல்லா ஷெல்ஃபுக்குமே டோர் க்ளோசிங் இருக்குது. ஒரு வாஷ் பேஷன். இது கிச்சன். எல்லாமே கண்ணாடி போட்டு க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஷெல்ஃப் இருக்குது. காற்று வசதி, ஜன்னல் வசதி எல்லாமே இருக்குது. கீழேயும் எல்லாத்துக்கும் க்ளோசிங் கதவு போட்டிருக்காங்க. இது வெளியில் கொஞ்சம் ஓப்பனிங் பிளேஸ். டாப் எல்லாமே க்ளோஸில் இருக்குது. இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது. வீடு முப்பது லட்சம் சொல்கிறாங்க. ரெடி கேஷ் தான் சொல்கிறாங்க. அப்ரூவல் உள்ளது. மண்ணுக்கெலாம் அப்ரூவ்டு இருக்குது. இருந்தாலும் ரெடி கேஷ் இருந்தால் மட்டும்தான் முடிப்பேன்னு சொல்கிறாங்க. விலை முப்பது லட்சம், இருபதுக்கு ஐம்பது. வீடு நல்லா பெரிய வீடாக இருக்குது. இப்போ மாடிக்கு போகிறோம்.
மாடியிலையும் ஒரு சின்ன போர்ஷன் இருக்குது. இதுதான் மாடி. இது பால்கனி ஏரியா. இது ஒரு போர்ஷன், மெத்தையில் உள்ள ஒரு போர்ஷன் இது. மூன்று கதவு கொண்ட ஜன்னல், ஃபர்னஸ் ஸ்லாப்பு, ஷெல்ஃபு எல்லாத்துக்குமே கதவு போட்டு வச்சுருக்காங்க. ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. பூர்ணாங்குப்பம் அங்காளம்மன் கோவில் பின்புறம் வீடு விற்பனைக்கு இருக்குது. கதவும் இருக்குது, கேட்டும் இருக்குது இந்த வீட்டுக்கு. இது டாப்க்கு போகிற வாட்டர் டேங்குக்காக வச்சுருக்க படிக்கட்டு இது.